தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்தியாவுக்கும் Maldives க்கும் இடையே மோதல் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல Maldives இனுடைய தலைநகராக பார்க்கப்படும் Male-ல நடைபெற்ற மேயருக்கான தேர்தலில் அங்கே இந்திய ஆதரவு கொண்ட Maldives ஜனநாயக கட்சி வந்து அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்கு. இந்த மேயர் தேர்தல் அங்கே ஏன் இந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, Maldives இனுடைய தற்போதைய அதிபராக இருக்கும் முகமது மொய்சு வந்துட்டு இதுக்கு முன்னால் இருந்த பதவி தான் அந்த மாலே அப்படிங்கிற நகரத்தினுடைய மேயர் பொறுப்பு. அவர் அதிபராக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அந்த மேயர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டு தான் இப்போ அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Maldives ல வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்தியாவை வந்து Maldives அமைச்சர்கள் வந்து எதிர்க்க தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அங்க மக்கள் வந்து யாருக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு மக்கள் மத்தியில எப்படியான ஆதரவு இருக்கு அப்படிங்கிறது நிலைப்பாட்டை காட்டும் விதமா தான் இந்த மேயர் தேர்தல் பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. இந்த இந்தியா Maldives பிரச்சனையை பத்தி பார்க்கும் முன்னால Maldives இனுடைய அரசியல் பத்தி தெரிந்து கொள்வது ரொம்பவே அவசியமான ஒண்ணு. Maldives இனுடைய அரசியல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இடதுசாரி அரசியல், வலதுசாரி அரசியல் இது எல்லாத்தையும் தாண்டி இந்திய ஆதரவு அரசியல் இல்ல சீனா ஆதரவு அரசியல், இது ரெண்டும் தான் அங்க பிரதானமா பார்க்கப்படும். அதாவது இந்தியாவுக்கு ஆதரவு கொடுத்து சீனாவை எதிர்க்கிறது, இல்ல சீனாவுக்கு ஆதரவு கொடுத்து இந்தியாவை எதிர்க்கிறது. இந்த ரெண்டு நிலைப்பாட்டு இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள் தான் அங்க நீண்ட காலமா ஆட்சி பண்ணிட்டு வராங்க. இதுக்கு முன்னால இந்திய ஆதரவு நிலைப்பாடு கொண்ட Maldives ஜனநாயக கட்சி தான் வந்துட்டு அங்க ஆட்சியில இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் கடந்த 2018 இருந்து 5 வருஷம் ஆட்சியில நீடிச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த சூழல தான் போன 2023 செப்டம்பர் மற்றும் அக்டோபர் காலகட்டத்தில் Maldives க்கு தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் Maldives நேஷனல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று இருந்தாங்க. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்திய எதிர்ப்பு, சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட ஒரு கட்சியா இருந்துச்சு. ஸோ அந்த கட்சி ஆட்சிக்கு வந்ததுமே அவங்களுடைய அரசியல் சித்தாந்தத்தின்படி இந்தியாவுக்கு எதிரான வேலைகளை தொடங்குவாங்க. சீனா அந்த Maldives க்குள்ள பெரிய அளவிலான உள்ள வருவதற்கு எல்லா வழிகளையும் திறந்து விடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டு இருந்துச்சு. எதனால் அப்படின்னா, இதுக்கு முன்னால 2013-16 காலகட்டங்களில் இதே கட்சி தான் ஆட்சியில் இருந்தபோது சீனாவினுடைய கனவு திட்டமான பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் திட்டம் வரைக்கும் இந்த கட்சிக்கு வந்து அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இதே கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்காங்கிற பட்சத்தில் இந்தியா வந்து அந்த கட்சியை எதிர்க்க தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் சீனாவினுடைய ஆதரவு அதிகரிக்க தொடங்குங்கிறது ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்று தான். அதனுடைய தொடர்ச்சியாக தான் பிரதமர் நரேந்திர modi யினுடைய ட்விட்டர் மென்ஷன் பண்ணி Maldives ஐ சேர்ந்த 3 அமைச்சர்கள் வந்து மோசமான கருத்துக்களை பதிவு பண்ணி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா குறித்தும் கூட அவங்க சில தரக்குறைவான கருத்துக்களையும் பதிவு பண்ணாங்க. இது மிகப்பெரிய சர்ச்சையை வெடிக்க தொடங்கி இருந்துச்சு. இதுக்கு இந்தியர்கள் வந்து பலரும் கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. Maldives க்கு போறதை வந்து இந்தியர்கள் நிறைய பேர் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இதன் காரணமா Maldives ல வந்துட்டு குறிப்பிட்ட சில நாட்களுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 10,000 புக்கிங்கள் கூட கேன்சல் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டு இருந்துச்சு. Maldives ஐ பொறுத்த வரைக்கும் சுற்றுலா அப்படிங்கிற ஒரு துறையை தான் பெரிய அளவில் நம்பி இருக்காங்க. இந்தியர்கள் நிறைய பேர் Maldives க்கு போறது ரொம்ப வழக்கமா வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்தியர்கள் வந்துட்டு Maldives ஐ புறக்கணிக்க தொடங்கியதன் காரணமா அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருந்துச்சு. இது மக்களுடைய வருமானத்திலையும் எதிரொலிக்க தொடங்கி இருந்தது. இதன் காரணமா அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை வந்துட்டு மற்றும் ஆளும் கட்சியையும் Maldives மக்களை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு இருந்துச்சு. மக்கள் மத்தியில எழுந்த அதிருப்தி மற்றும் எதிர்ப்பு காரணமா அந்த சர்ச்சைக்கு உரிய கருத்துக்களை சொன்ன 3 அமைச்சர்களையும் சஸ்பெண்ட் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு Maldives அதிபர் வந்து தள்ளப்பட்டு இருந்தாரு.
இதன் பின்னால மாலத்தீவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய மொய்சு வந்து சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டு இருந்தார். சீனா பயணத்துக்கு பின்னால அவர் மீண்டும் இந்தியாவை எதிர்க்கிறத வந்து உறுதியோட சொல்லி இருந்தாரு. நேத்து கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது நாங்க ஒரு குட்டி நாடா இருக்கலாம், ஆனா அதுக்காக எல்லாம் அவங்க வந்து எங்களை புள்ளி பண்றதுக்கு நாங்க அலோவ் பண்ண மாட்டோம். நாங்க எங்களுடைய நாட்டை முன் வச்சுதான் எங்களுடைய இறையாண்மையை நோக்கப்படி தான் நாங்க செயல்படுவோம் அப்படிங்கிறது போல இந்தியாவை மேலும் காத்திரமா எதிர்க்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை Maldives அதிபர் சொல்லி இருந்தாரு. ஸோ ஒரு பக்கம் Maldives அரசாங்கம் வந்து இவ்வளவுக்கு ஃபோர்ஸா இந்தியாவை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அங்க இருக்கக்கூடிய மக்களின் மனநிலை எப்படியா இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்வதன் மையமா வச்சுதான் இந்த மேயர் தேர்தல் பார்க்கப்பட்டே இருந்துச்சு. இந்த மேயர் தேர்தல் எதனால இந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுதுன்னா, ஏற்கனவே சொன்னது போல ஒரு பக்கம் மக்கள் மன ஓட்டத்தை தெரிந்து கொள்வதற்காகவும், இன்னொரு பக்கம் அந்த மேயர் பொறுப்புங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு பொறுப்பா பார்க்கப்படுது. நீண்ட காலமாகவே Maldives நேஷனல் காங்கிரஸ் கட்சி கிட்ட தான் அந்த பொறுப்பு வந்துட்டு இருந்துட்டே இருந்துச்சு. அவங்க தான் தொடர்ச்சியா வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ அதிபராக இருக்கக்கூடிய மொய்சு கூட இதுக்கு முன்னால அந்த Male பகுதியினுடைய மேயரா தான் இருந்துட்டு வந்திருக்காரு. ஆனா அந்த ஒரு இடத்தை இப்ப Maldives டெமோக்ராட்டிக் கட்சி வந்துட்டு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டே இருக்கு. அதுவும் சாதாரணமா இல்ல, கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல மிகப்பெரிய அளவுல வந்து அவங்க வெற்றியை பதிவு பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டே இருக்கு. Maldives பொறுத்த வரைக்கும் இந்த 5000 வாக்குகள் வித்தியாசம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸை தான் பாக்குறாங்க. எதனால அப்படின்னா அங்க ஒட்டுமொத்த மக்கள் தொகையை வெறும் 5 லட்சம் தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையில ஒரு குறிப்பிட்ட நகரத்துல மட்டும் 5000க்கும் அதிகமான அளவுல வந்துட்டு வாக்கு வித்தியாசத்துல ஒருத்தர் வின் பண்றாருன்னா அது மிகப்பெரிய மார்ஜின்ல வின் பண்றாரு அப்படின்னு தான் சொல்லப்படும். அந்த வகையில அசீம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய Maldives டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து தேர்வு செய்யப்பட்டே இருக்காரு. இந்த கட்சி இந்திய ஆதரவு நிலைப்பாடு கொண்ட ஒரு கட்சியா பார்க்கப்படுது. ஸோ அப்படின்னா Maldives ல இருக்கக்கூடிய மக்கள் மறுபடியும் இந்திய ஆதரவு நிலைப்பாடு கொண்ட ஒரு கட்சியை ஆதரிக்க தொடங்கியிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியும் இந்த வெற்றியின் மூலமா எழுப்பப்பட்டே இருக்கு.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.